கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆமோஸ் புஸ்தகத்திலிருந்து சில சத்தியங்களை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆமோஸ் 3:3 ஞாபகம் வைக்கிறதுக்கு எளிது. ஆமோஸ் 3:3, ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு இருந்தால் ஒழிய ஒருமித்து நடப்பார்களோ? எவ்வளவு அருமையான ஒரு கொஸ்டின் பண்ணுகிறார். ஒரு ஐக்கியம். இயேசு கிறிஸ்து ரெண்டு ரெண்டு பேராக ஊழியத்துக்கு அனுப்பினார். ஐக்கியமாக இருக்கும்போது தான் 120 பேர் ஒரே மனதும் ஒரே சிந்தையும் ஒரே இடத்திலே ஜெபம் பண்ணும்போது பரலோக வாசல் திறக்கப்பட்டது, பரிசுத்தாவியானவர் வந்தார். ஐக்கியத்தின் மேன்மையை அவர் சொல்கிறார் பாருங்கள். அது மாத்திரமல்ல, தீர்க்க தரிசனம் உரைக்காமல் தீர்க்கதரிசனை கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகள் தம்முடைய ஊழியக்காரனுக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தை செய்வாரோ என கர்த்தருடைய செயல் இல்லாமல் ஊரில் தீங். அதாவது தீர்க்க தரிசனம் யார்? கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார். யார் தீர்க்க தரிசனம் சொல்லாது இருப்பான்? தீர்க்க தரிசனம் சொன்னால் அந்த நிந்தை நீங்கும் என்று சொல்லி இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசனங்களை அசட்டை செய்யாதிருங்கள், அதை நீங்க துச்சமா நினைக்காதீங்க. தீர்க்க தரிசனங்கள் இன்னும் இருக்கிறது என்பதை இது சொல்லி, கர்த்தரை தேடுங்கள், அப்போது நீங்கள் பிழைப்பீர்கள். கர்த்தரை தேடுங்கள், 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். இதுல முக்கியமான வசனம் என்னவென்றால், இந்த இடத்திலே இருக்கிற ஒரு அருமையான ஒரு காரியம் எதுவென்றால், 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாப்போன இருக்கிறவர்களை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திரும்ப கட்டுகிறார், கட்டுகிறார், கட்டுகிற தேவன். என நீ அந்த விழுந்து கிடக்கிற அந்த கூடாரத்தை அவர் எடுப்பார், எடுக்கிறார், திறப்புகளை அடைக்கிறார், சீர்படுத்துகிறார். அது ஃபர்ஸ்ட் எப்படி இருந்ததோ அதே போல என்ன செய்கிறார், அவர் ஸ்தாபிக்கிறார். இது சொல்லும்போது எனக்கு 1 பேதுரு 5ஆம் அதிகாரம், 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்த சகல கிருபை பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். உங்களை சீர்படுத்துவார், உங்களை ஸ்திரப்படுத்தி ஸ்தீர்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஒரு திரும்ப கட்டுகிற தேவன், திரும்ப கட்டுகிற. ஆகினாலே ஆமோஸ் அந்த 9:12 நீங்கள் மறந்துவிட வேண்டாம். 1 பேதுரு 5:10 மறந்துவிட வேண்டாம். இரண்டையும் இணைத்து உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களை திரும்ப கட்டுவார். இழந்து போன எல்லா அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஊழியத்தையும் நீங்கள் திரும்ப பெறுவீர்கள். இழந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை நீங்கள் திரும்ப பெறுவீர்கள். இதை நான் என்னுடைய மனதிலிருந்து உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமாய் சொல்கிறேன். எல்லாவற்றையும் திரும்ப பெறுவீர்கள். கர்த்தர் உரைக்கிறார். ஆமோஸ் 9:12, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். இரண்டையும் இணைத்து நான் இன்று உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்க்க தரிசனத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நினைத்து படியுங்கள். அந்த ரெண்டு வசனத்தையும் இணைத்து படியுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமோஸ் புஸ்தகத்தின் தேவன், ஆமோஸ் புஸ்தகத்தை எழுதி கொடுத்த தேவன் ஜீவனுள்ள தேவன்.
அவருடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படும்படியாக உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து இந்த தீர்க்கதரிசன வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.